ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை வந்துட்டு பூஜையில் உட்கார சொல்கிறாரு போலீஸ் சாமியார் வந்துட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைக்கு குளிச்சிருக்கிறதுனால எப்படி உட்காருறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனையோடு இருக்காங்க. அப்பையின்னு பார்த்துட்டு ராஜாங்கம் வந்துட்டு இன்ஸ்பெக்டரோட வீட்டுக்குள்ளே வர்றாரு. இன்ஸ்பெக்டரை பார்த்ததுமே சாமியார் முகத்தை முடிக்கிறாரு. இன்ஸ்பெக்டருக்கு டவுட் வருது, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பக்கத்துல போய் பார்த்துட்டு, இவன் ஒரு அக்யூஸ்டு, இவ்வளவு நாளா கைதியா ஜெயில இருந்துட்டு தப்பிச்சு வெளியே வந்திருக்கான், இவன் தான் இப்ப சாமியார் வேஷம் போட்டு எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு சாமியாரை வந்துட்டு போலீஸ் பிடிச்சிடுறாங்க. சாமியார் வந்து தப்பிச்சு ஓடிடுறான். அப்புறம் வந்துட்டு ராஜாங்க சத்தம் போடுறாரு சேதுவை, ஏயா இப்படி என்ன ஏதுன்னு விசாரிக்காம யாரையுமே வீட்டுக்குள்ள விடக்கூடாதுல, ஏன் இப்படி விசாரிக்காம கண்டவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர, எதுக்கு இந்த யாகம் அப்படின்னு கேக்குறாரு. இந்த மாதிரி அப்பத்தான் வந்து சேதுவை வம்பிழுத்தாங்க இல்லையா, உன் புள்ள கருப்பாதான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால சேதுவுக்கு பிறக்க போற குழந்தை செகப்பா பிறக்கணும் அப்படின்றதுனாலதான் அந்த யாகம் வளர்த்தாரு அந்த சாமியாரு, இதுக்கு 1,00,000 ரூபா கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு ராஜாங்கம் பாட்டி இப்படி எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டி சொல்றாங்க, நீ என்ன யாக வளர்த்தாலும் நீயும் கருவா பையன்தான், உனக்கு பிறக்க போற பிள்ளையும் கருப்புதாயா அப்படின்னு சொல்றாங்க. உடனே சேது சொல்றாரு, அப்படி சொல்லாத பாட்டி அப்படின்னு சொல்லும்போது பாட்டி சொல்றாங்க, உன் புள்ள செகப்பா பிறக்கன்னா பால்ல குங்குமப்பூவை கலந்து உன் பொண்டாட்டிக்கு கொடு, இதை விட்டுட்டு யாகம் வளர்க்க போறேன் அது பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கிறுக்கு பயலை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சேதுவை சத்தம் போடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வந்துட்டு தமிழ் வந்துட்டு மலர்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க அக்கா, இந்த மாதிரி அவரு குழந்தை மேல எவ்வளோ பிரியம் இருந்தா சாமியாரெல்லாம் கூட்டிட்டு வந்து இப்படி யாகம் வளர்க்குற அளவு போயிருப்பாரு, அவ்வளோ ஆசை வச்சிருக்காரு இந்த குழந்தை மேல, அவங்களெல்லாம் ஏமாத்துறோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு மலர்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இந்த ஈஸ்வரியும் சித்ராவும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தமிழை பத்தி விசாரிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அன்னைக்கு வீட்டுக்கு வந்த மோகனா நடந்த விஷயத்த டக்குன்னு சொல்லாம ஏதோ விஷயம் இருக்கிற மாதிரியே தயங்கி தயங்கி பேசுச்சு, ஆனா மோகனா சொன்ன மாதிரியே டாக்டரும் குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி புலம்பிக்கிட்டு இருக்கு. அப்பையின் பார்த்துட்டு மோகனா உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்துட்டு, என்ன ஈஸ்வரி உனக்கு தலைவலியெல்லாம் சரியாயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ சரியாயிருச்சுக்கா அப்படின்னு சொல்லவும், இந்தா நான் உனக்கு கசாயம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், இப்ப வர தலைவலியெல்லாம் நம்ம லேசா நினைக்க கூடாது, கசாயத்தை குடி அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து ஈஸ்வரிக்கு கசாயம் போட்டு கொடுக்குறாங்க. சித்ராவுக்கும் கசாயம் கொண்டு வர்றாங்க. இது வந்துட்டு பரம்பரை பரம்பரையா வருமா, இப்பவே இந்த கசாயம்லாம் குடிச்சாதான் தலைவலி வராது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே சரி கசப்பான ஒரு கசாயத்தை குடிச்சிடுறாங்க. ரெண்டும் குடிச்சிட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு கிடக்குதுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மோகனா நினைச்சுக்கிறாங்க, என்னையவேவா நீங்க வேவு பாக்குறீங்க இந்த வீட்டில் இருந்துகிட்டு, உங்களுக்கு இந்த தண்டனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, சாமியாரை கூட்டிட்டு வந்துடுறாரு, இப்படி திடீர்னு நம்மளை பூஜை ரூம்ல போய் பூஜை தட்டை எடுத்துட்டு வர சொல்றாங்க, இன்னும் 2 நாள் எப்படி நம்ம சமாளிக்க போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தமிழோட அம்மா வந்துட்டு சாப்பிடாம உட்கார்ந்துருக்கிறதா அவங்க வீட்டுல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. தமிழை நினைச்சுதான் தமிழோட அம்மா வந்து வசந்தி வந்து சாப்பிடாம அழுதுகிட்டு இருக்காங்க. செல்லப்பாண்டி வந்துட்டு சாப்பிடு வசந்தி, அவளுக்கு ஒன்றும் இல்லை, அந்த பிள்ளை நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க எனக்கு அந்த பிள்ளைகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அழுகுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தனம் வந்துட்டு ஃபோன் பண்றாங்க தமிழுக்கு. தமிழ் வந்துட்டு ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்புறம் தமிழுக்கு வந்துட்டு தனம் வந்துட்டு மெசேஜ் பண்ணுறாங்க, அக்கா நான் தான் அக்கா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணவும் தமிழ் திரும்பவும் ஃபோன் பண்ணிடுறாங்க. அக்கா என்னக்கா ஆச்சு, என்னக்கா எப்படிக்கா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒவ்வொரு நாளும் செத்து பொழைக்கிற மாதிரி இருக்கு, எல்லாரும் என் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ஆசையோடையும் கனவோடையும் இருக்காங்க, மாமால இருந்து எல்லாருமே வந்துட்டு இந்த குழந்தை மேல நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க, ஆனா அவங்களெல்லாம் எல்லாத்தையுமே நான் இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் புலம்புறாங்க. அக்கா அம்மா உங்ககிட்ட பேசாம உன்னை நினைச்சுக்கிட்டு சாப்பிடாம இருக்குக்கா, நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்துட்டு வசந்தி கிட்ட போனை கொடுத்துட்றாங்க. வசந்தியும் வந்துட்டு தமிழே அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீ எதுவுமே பேசாதம்மா, நீ சொன்ன ஒரு பொய்னால வந்துட்டு இங்கே நான் எவ்வளோ ஒரு குற்ற உணர்ச்சியில தவிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, நீ அசால்ட்டா பொய் சொல்லிட்ட, ஆனா என் நிலைமையில இருந்து நீ யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு கடுகடுன்னு பேசிட்டு படபடன்னு வெடிச்சிட்டு போனை வச்சிடுறாங்க. வசந்தி எதுவுமே பேசாம அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு செல்லப்பாண்டி சொல்றாரு, விடு வசந்தி, அந்த பிள்ளையும் எல்லாத்தையும் ஏமாத்துறோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியில இருக்கு, அங்கேயும் எல்லாரும் இந்த குழந்தை மேல வந்துட்டு நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பிள்ளையும் நிறைய எதிர்பார்ப்போட இருந்துச்சு, அந்த பிள்ளையும் ஏமாந்துருக்குல அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வந்து வசந்தியை வந்து ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.